அனைவருக்கும் வணக்கம். இது சிங்கப்பூரில் நடக்கிற முதல் புத்தக திருவிழா. இது வரைக்கும் சென்னையில் தான் பார்த்துருப்பீங்க, 12, 15 வருஷமாக நடந்துட்டு இருக்கு. இப்போ சிங்கப்பூர்லேயும் இதை முன்னெடுத்து நடத்துறது சிங்கப்பூர் சிறுகதை எழுத்தாளர் சங்கமும் கவிமாலை போன்ற அமைப்புகள், அப்புறம் சிராங்கூன் டைம்ஸ் வித் நேஷனல் லைப்ரரியுடைய ஒத்துழைப்புடன் இந்த நேஷனல் லைப்ரரியுடைய பேஸ்மெண்ட்டில் நடந்துட்டு இருக்குது. இன்று, நாளை, நாளை மறுநாள், மே 9, 10, 11 3 நாளைக்கு நடைபெறும். இது மாதிரி இங்கே ஒரு 15-20 ஸ்டால் இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து யாவரும், எதிர் வெளியீடு, டிஸ்கவரி பிளஸ்லாம் கூட வந்திருக்காங்க. உங்களுக்கு இங்கே ஒரு 10% கழிவு கிடைக்கும். அனைத்து நூல்களும் கிடைக்கிறது இங்கே. சிங்கப்பூர் எழுத்தாளர்கள், மலேசிய எழுத்தாளர்கள், இந்திய எழுத்தாளர்கள் எல்லாருமே எல்லாருடைய புத்தகங்களையும் கிடைக்கும் இங்கே. அதை தவிர காலை மாலை எல்லா இடங்களும் நிகழ்ச்சி நடக்க இருக்கிறது. பட்டிமன்றம், சிறுவர்களுக்கான நிகழ்ச்சிகள், பள்ளி மாணவர்களுக்கான நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. பள்ளி மாணவர்கள்லாம் ஐந்து ஐந்து பேராக வந்தீங்கன்னாக்கா உங்களுக்காக பற்றுச்சீட்டுலாம் கொடுக்க போகிறாங்க. அந்த பற்றுச்சீட்டுகளை இங்கேயே கொடுத்து புக்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கலாம். நீங்கள் அது மாதிரி எல்லா பள்ளி, ஆரம்ப பள்ளி, தொடக்கப்பள்ளி, உயர்பள்ளி எல்லாரும் இங்கே வரலாம். காலையோட வந்துருந்தாங்க எல்லாரும் இங்கே. அனைவரும் வருக. இது ஒரு முதல் நிகழ்ச்சி, சிங்கப்பூருடைய முதல் புத்தக திருவிழாவை எல்லோரும் சிறப்பாக வருகை தந்து நல்லா சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.